ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர. இந்த பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி எங்களுடைய சேனலில் லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்தா இதை ஷேர் பண்ணுங்க. ஏன்னா இது போடுறதே வந்து எல்லாருக்கும் நன்மை அடையணும், எல்லாரும் நல்லா இருக்கணும், சௌக்கியமாக இருக்கணும், க்ஷேமமாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு தான் இந்த பதிவு போடுறது. ஏன்னா நம்மளுடைய முன்னோர்கள் எல்லாருமே வந்து சர்வேஜனா சுகினோ பவந்து லோகா சமஸ்தா சுகினோ பவந்து அப்படின்னு சொல்லி தான் நிறைய மந்திரங்களையும் லோகட்சேமத்துக்காக எத்தனையோ விஷயங்களையும் சொல்லிட்டு போயிருக்காங்க. அந்த மாதிரி இந்த பதிவு வந்து எத்தனையோ பேர் சிக்கல்களை தவிக்கிறா, அவளுக்கு நன்மை அடையணும் அப்படிங்கிறதுக்காக போடுற பதிவு தான் இது. சபரி துர்கை. இன்னைக்கு இந்த சபரி துர்க்கையை வழிபடுறதுனால என்னென்ன பலன்கள், என்னென்ன நன்மைகள், எப்படி வழிபடலாம், அப்படி எந்த நேரத்தில் வழிபடலாம் அப்படிங்கிறதுக்கான பதிவு தான் இது. இன்னைக்கு நான் முன்னாடியே என்னோட நிறைய பதிவுகளை போட்டிருக்கேன். நிறைய பேர் வந்து இந்த செய்வினை, ஏவல், பில்லி, சூன்யம், அடுத்தவனுடைய வளர்ச்சியை பார்த்து வயிறு எறிகிறது, அடுத்தவனுடைய வளர்ச்சி பார்த்து பொறாமப்படுறது, இந்த மாதிரி நிறைய தவறான வேலைகளை பண்ணுறான். அவளுக்கெல்லாம் பகவான் வந்து நல்ல புத்தியை கொடுக்கணும்னு தான் நம்ம வேண்டிக்கிறோம். ஏன்னா அவளுடைய செயல்னால ஒரு குடும்பம், ஒரு தனிப்பட்ட நபர், ஒரு குடும்பம், ஒரு குலமே அழியிறதே, அது எவ்வளோ பெரிய தப்பு, அதை உணர்றது இல்லை. அந்த மாதிரி நிறைய பேர் வந்து தவறு பண்ணி, அதாவது எந்திர பிரயோகம், மந்திர பிரயோகம், தந்திர பிரயோகம், வசீகரணம், வித்வேஷனம், உச்சாரணம், ஸ்தம்பனம், மோகனம், மாரணம், இந்த மாதிரி 9 நிலைகள் இருக்கு. சில பேர் வந்து என்ன பண்ணிடுறா, அடுத்தவன் வந்து அழியணும் அப்படின்னு நினைச்சிட்டு மாரண பிரயோகத்தை பயன்படுத்திடுறான். அவளுடைய கட்ட நிலைகள், அவளுடைய நேரங்கள் சரியில்லாத பொழுது அது அந்த தனிப்பட்ட நபரை அடிச்சிடும். நான் சொல்லலை, சாஸ்திரம் சொல்றது சொல்றேன். அந்த மாதிரி இந்த மாரண பிரயோகத்தை பயன்படுத்தி அப்பமிருத்யுவா போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதாவது அப்பமிருத்யு அப்படின்னா அகால மரணம், சூசைடு, ஆக்சிடென்ட்ல தவறி போகிறது, சூசைடில் போகிறது, இல்லை வேற ஏதாவது வேற சில விஷயங்களுக்குள்ள போக விரும்பல, ஏன்னா அதுக்கு ரொம்ப அன்கம்ஃபர்டபுளாக இருக்குது அதை பற்றி பேசுறதுக்கு. ஓகே, ஸோ அந்த மாதிரி அப்பமிருத்யுவா யாராவது போயிட்டா அப்படின்னா ஃபர்தராக எதுவும் டேமேஜ் ஆகாமல் இருக்கிறதுக்கு, இல்லை அந்த மாதிரி இருக்கு ஏதாவது ஒரு சில இண்டிகேஷன்ஸ் வரும், கரெக்டான ஆளை அணுகி அந்த பிரச்சனையிலிருந்து நீங்கள் விடுபட்டு வெளியில் வரலாம். ஒன்று. ரெண்டாவது, இந்த சபரி துர்க்கையை வழிபட்டா இந்த அகால மிருத்யு பயத்திலிருந்து விடுபட்டு வெளியில் வரலாம். இந்த யம பயம் அப்படிங்கிறது நீங்கும். இந்த ஃபியர் ஆஃப் டெத்துலேயே வந்து நான் செத்துருவோமோ அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வாழறதை விட்டுடுறாங்க. புனரபி ஜனனம் புனரபி மரணம், அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. என்ன வேணா நடக்கட்டும், நான் சந்தோஷமா இருக்க போறேன், என்ன வேணா நடக்கட்டும், பகவானை நம்புறேன், அம்பாவை நம்புறேன், குருநாதரை நம்புறேன், எனக்கு கெடுதல் எதுவும் நினைக்காது அப்படின்னு அந்த மனப்பக்குவத்துக்கு வர முடியாது இந்த மாதிரி பிரச்சனை இருக்கிறவங்க. ஏன்னா அந்த இல்லாததை இருக்குன்னு காட்டுறத சொல்றதான மாயை. அந்த மாயைக்குள்ள போய் சிக்காம இந்த அம்பாவை வழிபட்டு இந்த பிரச்சனையிலிருந்து வெளியில வரலாம். இப்படி வழிபடுறதுனால இந்த அகால மிருத்யு தோஷம் நீங்கி ஆயுள் நல்லா கிடைக்கும் அப்படிங்கிறது நான் சொல்லலை, சாஸ்திரம் சொல்றது. சாமி, இது எப்படி வழிபடலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, காலையில் சாயங்காலம் சுத்தமான பசு நெய் அதை வச்சு நல்ல திரி வச்சு விளக்கேற்றி, அகல் விளக்கேற்றணும். அகல்ல விளக்கேற்றி நெய் போட்டு சுத்தமான பசு நெய். நீங்கள் வந்து நீங்கள் நிறைய பேர் பண்ணுற தப்பு என்னன்னா, கடையில் போய் வாங்கிடுறீங்க. கடையில் போய் வாங்காமல் உங்கள் வீட்டிலேயே பாலை காய்ச்சி அதில் உரக்குத்தி அதில் இருக்கிற வெண்ணெயிலிருந்து நீங்கள் நெய் எடுத்து அந்த நெய்யை நீங்கள் வச்சு தீபம் போடணும். எப்போ போடலாம்? காலையில் சாயங்காலம் 8 மணிக்கு மேலே. இன்றைக்கி நிறைய கோவில்களை வந்து சுவாமிக்கு முன்னாடி பண்ண விடுறது இல்லை, for various fire safety reasons. Okay, நீங்கள் சுவாமியை ஆத்மார்த்தமாக மனசில் நினச்சிண்டு அந்த நெய் தீபத்தை போட்டு, அம்மா நீயே கதி, உன் பாதமே சரணாகதி, குருநாதா காப்பாற்று. யார் உங்கள் குருநாதர்னு தெரியலையா? ஆத்மார்த்தமாக என் குருநாதர் யாருன்னு தெரியல, என்னுடைய குடும்பத்துக்கு யார் வழிகாட்டுறாளோ அவ அத்தனை பேருக்கு எங்களோட சரணாகதி நமஸ்காரங்கள் அப்படின்னு சொல்லி பிரார்த்தனை பண்ணிட்டு நீங்கள் நெய் தீபத்தை காலையிலையோ சாயங்காலமோ இல்லை இரு வேளையும் போடலாம், தப்பில்லை. எத்தனை மணிக்கு போடலாம் அப்படின்னு கேட்டேன்னா 8 மணிக்கு மேலேருந்து அப்போ போட ஆரம்பிக்கலாம். அப்போ ராகு காலம் யமகண்டம் எதுவும் இல்லாமல் பார்த்துக்கோங்க. சாயங்காலம் 6 மணிக்கு முன்னாடி இல்லை 7 மணிக்கு முன்னாடி போடுறது உத்தமம். ஓகே, அந்த மாதிரி பண்ணிட்டு வாங்க, எல்லாம் சுபிக்ஷமாக இருக்கும், கவலைப்படாதீங்க. இதற்கான என்ன மந்திரம் சொல்கிறது அப்படிங்கிறத இன்னொரு பதிவில் நான் மந்திரத்தை போடுறேன். தனியாக அதெல்லாம் ரெக்கார்ட் பண்ணி வச்சுருக்கேன், அதை அடுத்தது எடுத்து போடணும். அந்த மந்திரத்தை போட்டு தரேன், நீங்கள் எல்லாரும் கேட்டு பயன்பெறணும். உங்கள் வாழ்க்கையில் அதாவது இந்த ஃபியர் ஆஃப் டெத்து இல்லை மாற்றி மாற்றி ஆக்சிடென்ட்ஸ் ஆகிட்டே இருக்குது வண்டிக்கு அப்படின்னா இதுக்கு என்ன பரிகாரம் பண்ணுறதுங்கிறது தெரியல, என்ன காரணங்கிறது தெரியல அப்படின்னா எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். இதற்குரிய என்ன வழிகாட்டுதல் வேணுமோ, முதல்ல என்ன பிரச்சனைங்கிறத கண்டுபிடிச்சி என்ன வழிகாட்டணுமோ அது பிரகாரம் வழிகாட்டுறோம். எல்லாரும் சௌக்கியமாக இருக்கணும், க்ஷேமமாக இருக்கணும், சகல சௌபாகியங்களும் அஷ்டைஸ்வரியங்களும் கிடைக்கணும்னு சொல்லி குருநாதரையும் அம்பாளையும் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். அமோகமாக இருக்கும். பரிபூர்ண ஆசீர்வாதங்கள். ஜெய ஜெயசங்கர ஹர சங்கர. குரு கட்டாட்சம், அம்பாள் அனுகிரகம் பரிபூர்ணம்.